அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுக்கு அவர் தெரியாத ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு திருவண்ணாமலை கோவிலை விட திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறதும் பிரசித்தி பெற்றதாகவே இருக்கிறது. அப்படி மகத்துவம் நிறைந்து காணப்படக்கூடிய அந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுவது அப்படின்னு சொல்லும் பொழுது ராசி தீபம் ஏற்றுவது அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில் பல்வேறு மகத்துவம் இருக்கிறது, பல்வேறு சிறப்புகள் இருக்கிறது. அந்த திருவண்ணாமலை ஆலயத்தை பற்றி நாம் சொல்லணும் அப்படின்னா லட்சக்கணக்கில் இருக்க நம்ம மாட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஷயங்களும் அதிசயங்களும் மர்மங்களும் பார்த்தீங்க அப்படின்னா நிலைத்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இன்றளவு கூட விடை தெரியாத பல்வேறு மர்மங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையை சுற்றி அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலையில் இந்த ராசி தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது என்ன ராசி தீபம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களுடைய ராசிக்கு ஏற்ப தீபம் ஏற்றுவதும் அது மட்டும் இல்லாமல் அஷ்டலிங்கங்களை தரிசிப்பதும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவ்வாறு நாம நம்மளுடைய ராசிக்கு ஏற்றவாறு தீபங்களை ஏற்றி அஷ்டலிங்கங்களை நாம கார்த்திகை மாதத்துல வழிபடும் போது நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ராசி தீபம் எப்படி ஏற்றுவது, இதனுடைய முக்கியத்துவம் என்ன, எதற்காக நாம இந்த ராசி தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். இதை ஏற்றுவதால நமக்கு கிடைக்கக்கூடிய கோடி நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிந்து நீங்க பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரக்கூடிய 2025 டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு மேல கார்த்திகை தீப நன்னாள்ல திருவண்ணாமலையில ராசி தீப வழிபாடு நடத்த போறாங்க. நினைச்சது நிறைவேற கார்த்திகை தீப நாள்ல திருவண்ணாமலையில் தங்களுக்காக ராசி தீபத்தை நீங்க ஏற்றுங்க. அதாவது இதனுடைய முன்பதிவு சங்கல்பம் விவரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0446680298007 அப்படின்ற நம்பருக்கு அழைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான விவரங்கள், அந்த தீபம் எப்படி ஏற்றுவதற்கான விவரங்கள் ஆலயத்தில் சொல்லுவாங்க. சரி, நாம் வீட்லேயே எப்படி தீபத்தை ஏற்றி வழிபடுவது அப்படின்னு பார்க்கும் பொழுது வழிபாட்டில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப நாள் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா உங்களுடைய 21 தலைமுறைக்கும் ஆயுளும் ஐஸ்வர்யமும் நிலைக்கும் அப்படிங்கிறது அருணகிரி தலபுராணம் சொல்லக்கூடிய திருவாக்கு. கேட்டதை எல்லாம் கொடுக்கக்கூடிய திருத்தலம் அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை அப்படின்னே சொல்லலாம். கேட்டதுக்கு மேலையும் கொடுப்பவர் அண்ணாமலையார் என்பார்.
ரமண மகரிஷி. பிரம்மன் விஷ்ணு மட்டும் இல்லாம சகல உயிர்களும் தன்னை வடிவாக ஒரு ஒளியாக தரிசிக்க வேண்டும் அப்படின்ற காரணத்தால ஈசன் முதன் முதல்ல ஒளி வடிவமாக எழுந்த தலம் அப்படின்னு சொன்னா திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். அதனாலேயே இங்க தீப வழிபாடு அப்படிங்கிறது சிறப்பானதுங்க. அதுவும் தீபம் எழுந்த கார்த்திகை திருநாள் வழிபாடு இன்னும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். தபேவனர்களின் புனித பூமியான திருவண்ணாமலையில் நவக்கோடி சித்தர்களும் உலாவி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்பிக்கை. அதுல சித்த யோகியினியாக இன்றும் உலாவி வருபவர் அம்மணி அம்மன். பெண்கள் கட்டுப்பானது பெண்களை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பெட்டியாக வாழ்ந்து வந்த காலத்திலேயே சிவபக்தியில திளைத்து யோகினியாக ஒரு காற்றை போல திரிந்து பல அற்புதங்கள் செய்தவங்க. திருவண்ணாமலையில ஈசானிய லிங்கத்தின் எதிரே சுடுகாட்டில் அமர்ந்து ஜீவ சமாதி நிலையில அமர்ந்து அருள் பாலித்து வந்துட்டு இருக்காங்க. தன்னை நாடி வரக்கூடிய எல்லோருக்கும் அருள் செய்யக்கூடிய சித்த சக்தியாக விளங்கி வருகிறார்கள். திருவண்ணாமலைக்கு அருகே இருக்கக்கூடிய சென்ன சமுத்திரத்துல அருள்மொழியாக அவதரித்த ஈசன் மீது அளவில்லாத அன்பு கொண்டவங்க. திருமணத்தின் மீது பற்றில்லாத காரணத்தால் குளத்தில் விழுந்த இவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து அதுல இருந்து எண்ணற்ற அற்புதங்கள் புரிந்திருக்காங்க. எவராலையும் முடியாத திருப்பணியான திருவண்ணாமலை ஆலயத்தின் வடக்கு கோபுரத்தை கட்டி தனிப்பெண்ணாக நின்று அற்புதங்கள் செய்து எழுப்பினாங்க. 171 அடிகள் உயரம் கொண்ட அந்த பிரம்மாண்ட கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம் அப்படின்னு இன்றும் அழைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. சுமார் 160 ஆண்டுகளுக்கு வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொண்ட இந்த சித்தர் ஒரு தைப்பூச நாள் அண்ணாமலையாரோடு கலந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு. சிறப்புகள் பல கொண்ட இந்த புண்ணிய ஜீவ சமாதி தலத்துல சக்தி விகடன் வாசகர்கள் நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை வரக்கூடிய 2025 டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5 மணிக்கு மேலே இந்த கார்த்திகை தீப நன்னாளில் ராசி தீப வழிபாடு நடத்த போகிறாங்க. அதாவது தங்களுடைய பெயரில் ஒரு தீபம் ஏற்றி உங்களுடைய குடும்பமும் நட்பும் சுற்றமும் உறவும் சிறந்து வாழ பிரார்த்திக்க உள்ளாங்க. கவலைகள், கடன்கள், நோய்கள், முன்னேற முடியாத கஷ்ட நிலை அப்படின்னு துன்பப்படக்கூடிய எல்லாருமே கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாட்டுல பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நபரின் பெயருக்கும் ராசிக்கும் சிறப்பு தீபம் ஏற்றி அபூர்வ ஸ்படிகலிங்க அபிஷேக வழிபாடு செய்யப்படுது. இதனால் உங்களுடைய கவலைகளும் அச்சங்களும் நீங்கி வாழ்க்கையில புதிய இன்பம் பெருகும். இந்த சிறப்பு வழிபாட்டுல கலந்து கொண்ட ஆயுளும் அபிவிருத்தியும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கூடும் அப்படிங்கிறத நிச்சயங்க. அதே மாதிரி மங்கள காரியங்கள் யாவுமே கைகூட ஆரம்பிக்கும். தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் யாவுமே நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றமும் வளர்ச்சியும் கூடும் அப்படிங்கிறது உண்மையான ஒன்றுங்க. இந்த ராசி தீப வழிபாட்டுல பார்த்தீங்க அப்படின்னா அவர்களினுடைய பங்களிப்பு ரொம்ப அவசியம் அப்படின்ற அடிப்படையில் தீப சங்கல்ப கட்டணமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 500 மட்டும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. முன்பதிவு செய்யக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனைகள் வழிபாட்டில் சமர்ப்பிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு விசேஷ கவச குங்குமம், விபூதி, ரட்சி அனுப்பி வைக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். வைபவத்தை நேரில் தரிசிக்க இயலாத நிலையில தங்களை பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்தில் தரிசித்து மகிழ வசதியாக வழிபாட்டு வைபவங்கள் வீடியோ வடிவில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. இந்த மகா சக்தி தீபம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது அப்படின்னே சொல்லலாம். இந்த சக்தி தீபம் அப்படிங்கிறது நாம் ஏற்றக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்றவாறு பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து ஏற்றப்படுது. ஒருவேளை உங்களால் போக முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு முன்பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பேரில் கோவிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர்களை பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏற்ற தெய்வங்கள், வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே செய்து உங்களுக்கான பிரசாதத்தை வந்து அனுப்பிவிட்டு உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கு வந்து அனுப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அஷ்டலிங்க வழிபாடு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாகவே பார்க்கப்படுது. அதாலே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அப்படின்னு சொன்னால் திருவண்ணாமலை. கிரிவலமும் அஷ்டலிங்க தரிசனமும் இந்த தலத்தினுடைய சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறத நாம அறிவோம். இந்த அஷ்டலிங்க சன்னதிகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு விசேஷ பலன்கள் தரக்கூடிய சன்னதி எது, என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது திருவண்ணாமலையில கிரிவல பாதையில எண் திசைகள்லையும் திசைக்கு ஒன்றாக அஷ்டலிங்க சன்னதிகள் அமைந்திருக்கு. அஷ்டதிக் பாலகர்கள் ஒவ்வொருமே ஒரு லிங்கத்தை வழிபட்டதாக தலவரலாறும் சொல்லுது. அண்ணாமலையாரை தரிசித்து கிரிவலம் வந்து வழிபடுவதுடன் கிரிவல பாதையில் எண் திசைகளில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கத்தையும் தரிசித்து வழிபடுவதால் சகல சௌபாக்கியங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் குறிப்பா இந்த அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட ராசியினருக்கு அருள் தரும் மூர்த்தங்களாக அருள் பாலித்தும் வருகிறார்கள். ரிஷபம், துலாம் ராசியினர் வழிபட வேண்டிய இந்திரலிங்கம் அண்ணாமலையார் கோயிலின் ராஜகோபுரத்தின் அருகில கிழக்கு திசையில அமைந்திருப்பது அப்படின்றது தான் இந்த இந்திரலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய இந்த லிங்கத்தை நாம் வழிபடக்கூடிய பட்சத்தில் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகள் வழிபட வேண்டிய ஒரு சன்னதி அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சூரியனுக்குரிய திசை கோயில் அப்படிங்கிறதுனால இங்கே வணங்கினா அரசபோக வாழ்வை நாம் அடையலாம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது அக்னி லிங்கங்க. அக்னி லிங்கத்தை நீங்கள் வழிபடக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது அதீத நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசியினர் வழிபட வேண்டிய லிங்கம் பார்த்தீங்கன்னா யமலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் நிருதி லிங்கங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் வருண லிங்கம். அதே போல கடக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் வாயு லிங்கம். தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டியது குபேர லிங்கம். மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம். இவ்வாறாக 12 ராசிக்காரர்களுக்குரிய லிங்கத்தை நீங்கள் வழிபடக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் தங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க.